அக்ஷயம் என்றால் வற்றாத தொடர் வளமை என்று பொருள். ஸ்ரீகிருஷ்ணன் திரௌபதிக்கு அத்தினாபுரத்தில் மானப்பிரச்சனை ஏற்பட்ட போது அக்ஷயம் என்று அருளி காத்த கதை எல்லோருக்கும் தெரிந்ததே. பாண்டவர்கள் பன்னிரண்டு வருட வனவாச ஆரம்ப காலத்தில் சூரிய பகவான் அக்ஷய பாத்திரம் அளித்து அன்னப்பிரச்சனையை தீர்த்ததும் யாவரும் அறிந்ததே. குன்றாத வளமை, கன்றாத இளமை, நோயற்ற வாழ்வு, கரையாத கல்வி, அயராத வலிமை, அன்பு சூழ் வாழ்வு, தொலையாத நட்பு, அன்பகலாத துணை, இறை அருள், மாறாத வார்த்தை, தாழாத கீர்த்தி, துணையான சுற்றம்.